போகிறாரு. அது எல்லாரும் இன்னைக்கு எப்படி சுடுறாங்கன்னு பார்ப்போம்.
முதல்ல முட்டையை எடுக்கணும்.
மொதல் தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணணும். அப்புறம் அடுப்பு ஆன் பண்ணாமே தோசை ஊற்றுனா தோசை வராது. முட்டையை எடுத்துக்குவோம். இப்போ மாவு எடுத்து வச்சுக்கிச்சாச்சு. முட்டையை கலக்கிறதுக்கு ஒரு கிளாஸு, முட்டைக்கு போடுறதுக்கு ஆனியனு எல்லாம் நறுக்கி வச்சுட்டு, முட்டை தோசைக்கு உப்பு போடுறதுக்கு உப்பு, தோசைக்கு எண்ணெய் ஊற்றணும், அதுக்கு எண்ணெய், தோசைக்கல்ல தேய்க்கிறதுக்கு வெங்காயம்.
தோசை
இதா இருக்கா அந்த வெங்காயம். இந்த வெங்காயத்தை இப்படி எடுத்து இப்படி சுற்றி தேய்ச்சிட்டு தோசை ஊற்றுனா நல்லா வருமா இப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
போடா நல்லா வரும். முதல்ல தோசைக்கல்லை க்ளீன் பண்ணணும்.
யார் யாருக்கு தோசை ஊற்ற தெரியாதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு தோசை ஊற்ற தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஒன்லி சாப்பிட தான் எங்களுக்கு தெரியும். நறுக்கி வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் போட்டுக்கிறணும்.
நறுக்கி வச்ச வெங்காயத்தை போய் எடுத்து அந்த கிளாஸ்குள்ளே போடணும்.
போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கிறணும்.
கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். முட்டையை எப்படி தட்டி உடைக்கணும்.
பெப்பர் பாக்கெட்டு இன்னும் வாங்கலை போலையே.
ஐயோ,
ஏய் பெப்பர் வாங்கலையாம்மா?
எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பெப்பரை விட்டுட்டோம். முட்டையை எப்படி உடச்சி உள்ளே விட்டுக்கணும்.
ஜஸ்டி ஒரு பெப்பர் மாத்திரம் வாங்கிட்டு வாப்பா.
ஆர்வத்தில் கலர் நல்லா இருக்குன்னு கையை எடுத்து வச்சிடக்கூடாது. அப்புறம் கவுள் வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். மாவு நல்லா கலக்கிக்கணும். கலக்கி ஒரு கரண்டி எடுத்து நல்லா மனசாக ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ்.
1.5 கரண்டி ஊற்றணும்.
1.5 கரண்டி, ஒரு கரண்டின்ட்டேன் பார்த்தீங்களா?
சசி
இப்படி ஊற்றிட்டு இந்த ஒரு முட்டையை ஊற்றலாம்.
பெப்பர் மாத்திரம் வாங்கிட்டு வாப்பா.
ஆனால் தோசை சிறுசு, நம்ம பெருசாக ஊற்றுனா ஒரு முட்டையை ஊற்றிடலாம். இப்போ அதை கலக்கிட்டு நல்லா அடித்து கலக்கணும். பார்த்தீங்களா எப்படி கலக்குறாங்கன்ட்டு. நமக்கு தேவைன்னா பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அதில் ஆம்லேட்டுக்கு போடுற மாதிரி பச்சை மிளகாவும் போட்டு ஊற்றலாம். இப்போ அதில் பாதியை ஊற்றி நல்லா சுற்றி தேய்ச்சி விடணும். ஃபுல்லாக ஊற்றுனா அப்புறம் தோசை மேலே ஆம்லேட்டுன்னு ஆயிரும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
முழுசாக ஊற்றலாம்.
ஒரு முட்டை ஊற்றணும். ஒரு முட்டை ஊற்றினா தான் ஒரு தோசைக்கு சரியாக வரும்.
எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க இப்போ.
ம் மதி மதியம் முட்டை தோசை கொடுப்பேன், வாங்கி சாப்பிடுங்க எல்லாரும்.
எங்களுக்கு டிஃபன் இப்போ தான் முட்டை தோசை தானே. வாங்க வீட்டுக்கு வாங்க, எல்லாருக்கும் முட்டை தோசை.
ஏ ஒரு பெப்பர் வாங்கி சொல்லுவோம்.
இருங்க பெப்பர்.
நல்லா முட்டையை அடிச்சிங்கன்னா தான் வேகும்போது நல்லா புஷ்ஷுன்னு வரும். முட்டையை சரியாக அடிக்கலைன்னா அப்படியே தோசை மாதிரி லேசாக போயிடும். பெப்பர் தான் காலி ஆயிடுச்சு. தம்பி வாங்க போயிட்டானாப்பா.
போயிருக்கான்.
அந்த இட்லி பொடி வேணும்ப்பா. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறணும்.
பெப்பர் வேணுமா?
வாங்கிட்டு வந்துட்டேன்னா வாங்க போயிருக்கேன்னா.
பெப்பர் இல்லாம ஊத்துனா என்னப்பா?
பெப்பர் வேணாமா?
பெப்பர் இல்லாமல் முட்டை தோசை சாப்பிட முடியாது. போங்க, இந்த இட்லி பொடி எடுத்து கொடுத்துருப்போம்.
கொப்பரை வேணாம் பாப்பா.
என்ன கொடுமை பாருங்க, முட்டை தோசை ஊற்ற வச்சுட்டு பெப்பர் இல்லை, என்ன பண்ணுறது? சூப்பரா. இன்னும் தோசையை வந்து வரலாக்குள்ள சூப்பரா.
அவர்தானே சொல்றது, யார்கிட்ட கேட்போம்.
பொடி விளாண்டி ஓட்டணும். வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். யாருக்கு ஃபஸ்ட்டு தோசை?
எத்தனை தோசைன்னு பார்த்து ஊத்திக்கோங்க, எல்லாரும் சாப்பிட்டோம்.
ஆளு கொடுங்க. எப்படி வந்திருக்கு பாருங்க தோசை. பாப்பா அந்த ஹாட் பாக்ஸ் பார்த்தா அது பெரிய ஹாட் பாக்ஸ் எடுப்பான்.
கல் ரொம்ப சூடாயிடுச்சு. பாப்பா அந்த ஃபோன் அப்படி நம்ம தோசை ஊற்றிங்க. அது வரைக்கும் ஒரு சாதா தோசை ஊற்றிடுவோம். பெப்பர் வராத காரணத்தினால் ஒரு சாதா தோசை. இப்படி மூடி வச்சீங்கன்னா நல்லா வந்துடும். கொஞ்சமாக சால்ட்.
பெப்பர் வாங்கியாச்சு.
எங்கேயாவது மாவு கனமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தோசை கரண்டி லேசாக அமைக்கி விட்டீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா ஈஸியாக வந்துடும்.
குட்டியா கட் பண்ணு, அப்பதான் இதாகும். இவ்வளோ பெருசா கட் பண்ணியிருக்க.
அது ஆப்போசிட் உள்ள போடு.
பெருசு பெருசு பெருசு.
கரெக்டாக 1.5 கரண்டி மாவு தோசைக்கு, முட்டை தோசைக்கு.
1.5 கரண்டி மாவு ஊற்றியாச்சு. பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. தலை யாரு?
பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் முட்டை தோசை.
அண்ணா.
சின்ன ஓட்டை எவ்வளோ பெரிய ஓட்டை யாரை கட் பண்ணுது?
நான் தான் இந்த அறிவாளி, நான் தான்.
இந்த எப்படி கட் பண்ணுறது? இவ்வளோ பெருசாக கட் பண்ணணும். எல்லாமே நிறையா இருக்குது.
இவர் தான் நம்ம குக்கு வித்து கோமாளியில் சேர போகிற புது குக்.
தோசையை கண்டுபிடிச்சாங்க. தோசையை கண்டுபிடிச்சதா என்ன? டேய், யார் தோசையை மூடி மூடி வச்சது?
அது பெரிய தோசை வேணாம்.
அது தர்சினியா?
என்னது?
தோசையை மூடி மூடி இட்லிக்கு அப்புறம் தோசையா இருக்கு.
ஆ.
ரெடியா இல்லை, இன்னும் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு தோசை ஊற்றிருக்கோம், அதுவும் பெப்பர் இல்லாமல் ஊற்றிருக்கோம். இந்த தோசை பெப்பரோட ஊற்றுறோம். யார் யாருக்கெல்லாம் முட்டை தோசை பிடிக்குன்னு சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம்.
நீங்களே பாருங்க இந்த தோசை எவ்வளோ கனமாக வருதுன்றதை.
கனமா.
ம். முட்டை தோசைக்கலாமாயா லைவ் வீடியோ? சிரிக்க போகிறாங்க.
ஆமாம், நம்மளோட வீடியோ போட்டு 2-3 மாதமாச்சு. ஷார்ட்ஸ்லேயும் சரி, லைவ் வீடியோலையும் சரி.
அதுக்காக அட்வான்ஸ் தரேன்.
இப்போ இந்த ஹாட் பாக்ஸில் திறந்து இந்த தோசையை உள்ளே போட்டு கப்புன்னு மூடிட்டோம்னா சூடு ஆறிடாது. அண்ணாக்கு யார் யார் அண்ணான்றீங்கன்னு தெரியலையே. எங்கள் அப்பாவுக்கு தான்.
எனக்கு ஒரு தோசை தான்.
எங்கள் அப்பாவுக்கு ஒரு தோசை, எனக்கு ஒரு தோசை, எங்கள் அக்காவுக்கு ஒரு தோசை, அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு தோசை.
3 போதும்.
மூணு தான் வைக்கிறேன். அடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க ஆனியனா ஆனியன் தோசை வந்து.
ஓன்றது கோயம்புத்தூர் ஸ்லாங் தானே? கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறாங்க போல.
பெப்பர் பொடி எப்படி மனசாக தூவி விட்டு சாப்பிடும்.
முட்டை தோசைக்கு மெயினே பெப்பர் தான்.
இட்லி பொடி போடலாமா?
இட்லி பொடியை போடுறதோட பெப்பர் தான் போடணும்.
ம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
பாப்பா தட்டு எடுத்துக்க.
இவங்க தான் நம்ம நாகராணி பிஎஸ்சி மேக்ஸ் டீச்சர். இவங்க தான் பார்த்தீங்களா பிஎஸ்சி மேக்ஸ் டீச்சர். ஹாய் சொல்லுங்க பிஎஸ்சி மேக்ஸ் டீச்சர். ஹாய். வேர்த்துருச்சுப்பா கிச்சனுக்குள்ளே இப்படி வேலை பார்த்தாலே வேர்வை சிந்தி வேலை பார்க்குறது எவ்வளோ பெருமையாக இருக்குது.
ஆமா.
ஆ தோசை ஊத்துற நான் வேர்த்து ஊற்றுதாங்க.
இதை யார் சொல்லணும்னா இவங்க சொல்லணும், அப்புறம் நம்மளை திட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா வேர்வை சிந்தி வேலை பார்த்து வேலை பார்த்து தான் தோசை சுடுவாங்க.
அடுப்பில் நிற்கிறது நான்.
இதுதான் எங்கள் கிச்சன். சுற்றி பாருங்க,
திருமநாயக்கர் மகால்
திருமண ஏக்கர் மகால் எல்லாருக்கும் சுற்றி காட்டுறேன். Hi
Hi hi hi hi hi hi hi.
Reva, hi hi, வாங்க வாங்க.
அவ்வளோதான். தட்டு எடுத்துக்கோ,
சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
தட்டு எடுத்துப்பா.
ஹாட் பாக்ஸ்ல போட்டு வந்துட்டோம்.
ஹாட் பாக்ஸில் தான் வைக்கணும்.
இல்லை அப்படியே தட்டில் வச்சிருவோம். அது எனக்கு, அது உங்களுக்கு.
தட்டெடுக்கவா? பிளேட் எடுக்குமா? பிளேட்டில் உள்ள தண்ணியை வடிகட்டி பிளேட்டில் எடுத்து எப்படி பார்த்தீங்களா? இது இப்படி தான் முட்டை தோசை ஃபினிஷ் ஆயிடுச்சுப்பா.
ஃபினிஷ்.
7.
ஏழா? எத்தனை 7 தோசை? இல்லை, 3 தான் ஊற்றணும். இப்போ வந்து சாப்பிட உட்கார போகிறோம்.
ஸ்டாண்டர்டு.
இந்த இருக்கு முட்டை தோசைக்கு என்ன தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அக்காவுக்கு தெரியுமா?
தக்காளி சட்னி,
ம்,
தக்காளி சட்னி அது இல்லாத காரணத்தினால்
சாம்பார் ஊற்றி சாப்பிட்றோம்.
சாம்பார்.
ம், இப்போ உட்காந்து சாப்பிடுவோம்.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
தெரியல. சாம்பார் நைஸ். சாம்பாரோட சட்னி தான் நல்லாயிருக்கும். சரி, சாம்பாரே நைஸ்ன்னு இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்.
தக்காளி சட்னி தான் நல்லாயிருக்கும்.
ஃபேன் போடுவா? சவுண்டு கேட்குமே ரொம்ப. சொல்லுங்க நம்ம வியூவர்ஸ்க்கு, நம்ம சேனல் எப்படிப்பட்ட சேனல் எல்லாம் நம்ம ஆடியன்ஸ்க்கு ஒரு ஸ்பீச் கொடுங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ரொம்ப நிறைய நேரம் வீடியோ போட முடியல. காரணம் இல்லை, எக்ஸாம் டைம்னால சரியாக வீடியோ போட முடியல. பிள்ளைய படிப்பு கெட்டு போயிருந்து நான் கூப்பிடல. எனக்கு வேலை சரியாக இருந்தனால வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவோம்.
சாப்பிட்டாங்களா அவங்க?
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய். இருக்கிறத சாப்பிட்டுக்க வேண்டியதான். சாம்பாராக இருந்தாலும் சட்னியாக இருந்தாலும் எதுக்கு இல்லைன்னா இட்லி. ஓகே நண்பர்களே, நாளைக்கு லைவ் வீடியோ உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். Good night. விடியும் பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும் அனைவருக்கும். வியூவர்ஸ்.